ஐயோ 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 ஐயோ, அட பாவிகளா, இவ்வளவு பால் எதுக்கு?
குடிக்கிறதுக்கு.
உடம்பு ரொம்ப உஷ்ணமாயிடுச்சு நைனா.
உஷ்ணமாயிடுச்சா? அதுக்கு ஒரு போட்டு விளக்கெண்ணெய் எடுத்து தொப்புள்ள வச்சா சரியா போகுது. இவ்வளவு செலவா அதுக்கு?
காசு கொடுத்து வாங்கல நைனா, ஓசி.
ஓசியா?
நைனா, இது மாமூலு பால் இல்ல நைனா, மசாலா தூது, பாதம், பிஸ்தா, கல்கண்டு, குங்குமப்பூ எல்லாத்தையும் போட்டு படிக்கு பாதியா காய்ச்சந்து நைனா. நைனா, என் தோஸ்து மணிலால் ஷா இன்னைக்கு மசாலா பால் கடை திறந்திருக்கான் நைனா. அவன் எனக்கு குடிச்சு பாடான்னு கொடுத்துருச்சான் நைனா.
அட பச்சை துரோகி, நீங்க பச்சை குழந்தையா இருந்தப்போ உங்க வாயில படிப்படியா பாலை கொட்டி வளர்த்தனே நைனாவை மறந்துட்டீங்களாடா. டேய், இத நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒரு கோலை கொண்டாங்கடா, போடா.
நைனா, இந்த பாலை நம்பி உங்ககிட்ட ஒப்படைக்கலாமா நைனா?
பெரிய புலிப்பாலு. ஏடா டேய், உங்க ரெண்டு பேரையும் நம்பி இவ்வளவு பெரிய பங்களா விட்டுட்டு அடிக்கடி நான் வெளியே போறேன்னு நம்பலாமா நான் கேக்குறேன்? போடா.
தம்பி, உன்னை நம்பித்தான் நைனா விட்டுட்டு போறேன், பத்திரம்.
பிச்சைக்கார பையன் பெருசா நம்பி விட்டு போறானா? என்னடா கைய பிடிக்கிற?
கோவலையா கேட்ட கோவலை இது கோவலை
என்னம்மா கலக்கிட்டு இருக்க?
விஷம்.
உங்க அப்பா கொடுக்க போறியா?
ஆமா.
Wish you all the best. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வீட்ல ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது.
சீ, வாய மூடுறே. இது தூக்க மருந்து. இந்த தூக்க மருந்த பால்ல கலந்து எங்க நைனாவுக்கு கொடுத்துட்டு அவருடைய கஜானாவை கொள்ளை அடிக்க போறேன்.
இதுவும் சரிதான்.
நைனா, கோவலையா கேட்ட கோவலை, இதோ வர்றேன்.
அண்ணே, மூச்சு நின்னு போச்சு. அப்பாவை நீ கொலை பண்ணிட்ட.
அடப்பாவி, நீ ஏன் என்ன உள்ள தள்ளிட போல் இருக்க? இருடா பாக்குறேன். தப்பிச்சேன். இல்ல, ஓடு.
அண்ணே, பாத்தியா சங்கர் மாமாவோட பை இதானே?
கரெக்ட். நாம சந்தேகப்பட்டு சரியா போச்சு. நைனா தான் பணத்தை அழுத்திட்டாரு.
பை இருக்கு, பணத்தை காணுமே.
நைனா யாரு? ஒன்னா நம்பர் கிரிமினல் ஆச்சே. பணத்தை வேற இடத்துல பதுக்கி இருப்பாரு. சரி சரி, அந்த நகையெல்லாம் எடுத்து ஒன்னா பையில போடு.
திருட்டுக்கு திருட்டு, நைனாவோட திட்டத்தையே நாசமாக்கும். இப்படி பையப்படி.
இவ்வளவு நகைங்களும் 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே போகுமே. நீங்க 75,000 தானே கேக்குறீங்க? ஏன் ஒரு வேளை உங்க அப்பாவுக்கும் தெரியாம திருடிட்டு வந்துட்டீங்களா?
யோ சேட்ஜி, திருட்டு நகைகளை வாங்கி வாங்கி அந்த புத்தி ஒன்ன விட்டு போகலையே.
சொந்த வீட்டுல எவனா திருடுவானா சேட்ஜி?
அதுவும் சரி, உங்க அப்பாவே வட்டிக்கு பணம் கொடுக்கிறவராச்சே, அவரும் ஏன் கடன் வாங்குறாரு?
அதை ஏன் கேக்குறீங்க சேட்ஜி? எங்க அப்பாவுக்கு ஹார்ட்டே இல்லைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா திடீர்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து வாயிலையும் மூக்குலையும் ரத்தம் வழியுது.
பார்க்க கன்றாவியா இருக்குது சேட்ஜி.
கடைசியில அபிசீனியாவுக்கு தூக்கிட்டு போய் ஹார்ட்டை அறுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் சேட்ஜி இவ்வளவு பணம் தேவைப்படுது. சேட்ஜி, உங்களுக்கு வேணும்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் கையெழுத்து போட்டு கொடுத்துறோம்.
இந்த பார் சேட்ஜி, நீ எங்களுக்கு ஒரு நைனா மாதிரி. நீ பணம் கொடுத்து தான் எங்க நைனாவை நாங்க தூக்கணும்.
தூக்கணுமா?
ஆமா, அபிசீனியாவுக்கு தூக்கணும்ல.
தூக்குங்கோ தூக்குங்கோ, நம்ம பணம் கொடுக்கறான்.
வா வா, <laughs> உள்ள போ. வாங்க காணு சேட்டு. எல்லாம் வட்டி கிடக்காரனா வர்றானுங்க. வடிவே பார்த்து ரொம்ப நாளாச்சு, போ உள்ள. சேட்டு. <laughs>
நீங்களா?
ஏயா கண்ணு தெரியலையா? நான் தான்.
உங்களுக்கு இன்னும் தூக்கலையா?
எதை தூக்குறது?
உங்களுக்கு ரத்த வாந்தி சொன்னாங்க.
எனக்கா?
உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கும் சொன்னாங்க.
எவன்யா சொன்னா?
உங்க பிள்ளைங்க சொன்னாங்க.
ஏன் புள்ள சொன்னானா?
ஆமாங்க, உங்களுக்கு ஆபரேஷனுக்கு அபிசினியா தூக்கணும் அப்படி சொல்லி நகைங்களை என்கிட்ட அடவு வச்சு 75,000 ரூபாய் வாங்கிட்டு போனாங்க.
75,000 ரூபாயா?
ஆமாங்க.
நகைகள் அடகு வச்சா?
ஆமாங்க.
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கியோ பெரிய மேல. யோ வாயா.
இது என்னது காசிநாதன் வீடா இல்ல இந்த இந்தி சினிமா படத்துல வர்ற கானா பஜானா சீனா?
தம்பி அங்க பாரு, கதவை ஏன் திறந்து வச்ச?
அண்ணா,
கண்டதெல்லாம் நுழையுது பாரு. இந்த வீட்டுல இப்ப தலைமை மாறி போயிடுச்சு நைனா.
பேப்பர்ல அடிக்கடி படிப்போமே, திடீர் புரட்சி, இரவோடு இரவாக ஆட்சி மாறியது அப்படின்னு. கத்தியின்றி ரத்தமின்றி சத்தமின்றி ஆட்சியை என் அண்ணனார் கைப்பற்றினார்.
நான் தான் தலைவன், இந்த குடும்பத்தின் தலைவன்.
எஸ்.
அப்போ என்கிட்ட உனக்கு இருந்த பயம்
அது மலையாயிடுச்சு.
எப்ப?
நீ என்ன மிரட்டி பொய் சொல்ல வச்சே அப்பவே. அன்னைக்கு நான் எரிமலையா குமரிக்கிட்டு இருந்தேன், இப்ப நான் வெடிச்சிட்டேன்.
திமிரு பிடிச்ச கழுத, உன்னை என்ன செய்யறேன் பாரு.
நெருங்காதே.
நெருங்குனா
நான் அப்புறம் ஒரு மாதிரி உண்மையை சொல்லி உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
இந்த வயசுல எனக்கு சிறைவாசமா?
நைனா, நான் ஏற்கனவே பாதி டின் லேகிய சாப்பிட்டுட்டு ஒரு செட்டப்ல இருக்கேன். என் மூட கெடுக்காத.